திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி. அந்த நாங்குநேரில ஒன்றிய செயலாளர் ஒரு ஊர்ல 2 வண்டி விடுறாரு. 2 வண்டியை விட்டு 40 ஆட்கள் பெண்களுக்கு கூலி கொடுத்து அந்த பெண்களை ஏத்திட்டு வரதா பேச்சு. என்ன மாவட்ட தலைவர் இப்படிதான் இப்ப எல்லாமே அப்படிதான் நடக்குது. எல்லாம் சும்மா எல்லாம் அப்படிலாம் கிடையாது சாமிலாம் சொல்ல முடியாது. ஒரு கூட்டம்னா இத்தனை பேர் இவ்வளவு கூட்டம் வந்தாலும் இவ்வளவு காசு கொடுத்தாலும் இத்தனை வண்டிக்கு துட்டு கொடுத்தாலும் அவனுக்கு சோறு கொடுத்தாலும் சம்பளம் கொடுத்தாலும் பாக்குறோம்ல பிரச்சாரத்துல குட்டியானையில கூட்டு வந்து அங்கனக்குள்ளே காசு கொடுக்கா. நம்ம காவல்துறை தான் சீக்கிரம் கொடுத்து கூட்டு போங்க, ரோட்ல நிக்காதீங்க, வேற வழி இல்லல்ல. நான் தான் பாக்குறேன். எங்க அக்கா பிரேமலதா நமக்கு கூட்டம் கூட்டம் போடுறது, எங்க அண்ணனுக்கு கூட்டம் போடுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்க. ஓரமா போய் சந்துக்குள்ள போய் மோத்திர சந்துக்குள்ள போய் கொடுக்குறான். ஆள் வர இடத்துல கூட்டம் கொடுக்குறான் எங்களுக்கு. நாங்க காலையில இருந்து நாய் மாதிரி ஓட்டுக்கிட்டு ஆள் இல்லாத இடத்துல போய் பேச வேண்டியிருக்குது. எங்க அக்கா பிரேமலதா இந்த இருக்கு பாருங்க சந்திப்பு. இந்த சந்திப்புல இப்படி போட்டு இங்கிட்டா கூட்டம் நடக்குது. இந்த பக்கத்துல எந்த வாகனம் போக முடியாது. அனுமதி அப்படிதான் கொடுக்குறான். ஏன் தெரியுமா? அப்படி இடத்துல போட்டா ஒரு நாயும் மதிக்கிறது இல்ல. இப்படி இடத்துல போட்டா சமா. அந்த அம்மா சொல்றாங்க, அப்படிதான் நான் பேசிட்டு தான் போவேன், நீங்க என்ன சொன்னாலும் போக மாட்டேன், நான் பேசிட்டு தான் போவேன். என்ன வேண்டி எனக்கு பிரேமலதா வந்து ஓட்டு கேட்டாங்கன்னு தெரியுதுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க பேசலாம் இப்ப கேட்கறதுக்கு ஆள் இல்ல. நடு சந்தியில தான் கொடுக்குற அளவுக்கு தான் ஆயிப்போச்சு. நடு சந்தியில தான் கொடுக்குற அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்ப நீங்க யோசித்து பாருங்களேன். அப்ப அவர்கள் என்ன செய்யறாங்க? அவன் இங்கிருந்து ஆளை கூட்டு வந்து சம்பளத்துக்கு ஆள் கூட்டு வந்து அங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க. அது மாதிரி நாங்க நேர்ல ஒரு ஊர்ல சொல்லிட்டாங்க, வண்டி போய் நின்றுச்சு. எங்க அக்கா மாதிரி யாரும் ஏறல. என்னன்னு பார்த்தா அந்த ஊர்ல கவர்மெண்ட் தண்ணி விட்டுருச்சு, அரசாங்க குழாயில தண்ணி வந்துருச்சு, எல்லாரும் தண்ணி முடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றிய செயலாளர் வண்டி கிளம்பிருச்சான்னு வண்டிக்காரருக்கு போன் பண்றாரு. வண்டிக்காரர் ஒன்றிய செயலாளர் சொல்றாரு, அண்ணன் இந்த குமார பையன் தண்ணி எடுத்து விட்டா அக்கா மாதிரிலாம் தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க, ஒருத்தி ஏற மாட்டேங்கா அப்படின்னு சொல்லி எங்க ஊர் பாஷையில பேசுறாங்க. இப்ப தப்பா நினைச்சிடக்கூடாது. அப்புறம் நம்ம அக்கா தங்கச்சி எல்லாம் பெண்மைகளை போற்றுகிறவர்கள், அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. அப்படி சொன்னாங்காட்டி ஒரு குமாருக்கு போன் பண்ற யாரு நம்மால ஒன்றிய செயலாளர் அல்ல அல்ல திமுக ஒன்றிய செயலாளர் பேசுறாங்க, ஓவர் ஓவர் அண்ணன் குமார் பேசுறாங்க ஓவர் அப்படின்னு அவர் அங்க இருந்து கதைக்கிறாரு. உடனே என்னப்பா தண்ணி எடுத்து விட்டுருக்கேன், நான் வண்டி விட்டுருக்கேன், ஆள் ஏற மாட்டேங்குதான், அங்க மாவட்ட செயலாளர் திட்டிட்டு இருக்காரு, பொறுப்பு என்ன, நீ ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு தெரியாதுன்னு யாருமே சொல்லவே இல்லை. இந்தா சொல்லிட்டீங்களா உடனே பாட்டு வந்துட்டாரு. அக்கா அடுத்த வாரத்தை வச்சா காத்து தான் வருது குழாயில, தண்ணி இல்ல. உடனே காட்டி ஞாபகம் வருது, ஏ 200 ரூபா கொடுத்தாண்டி திமுக கரப்பைய சீக்கிரம் வாங்க கொடுத்து போக வண்டி வண்டி ஏறுங்க அப்படின்னு சொல்லி சட்டாபடான்னு வேன்ல ஏறினா என்ன போராட்டம்னு தெரியல. எப்படி எங்க அக்கா அம்மாருக்கு எதுக்கு 200 ரூபா வாங்கணும்னு தெரியல. ஏறிட்டாங்க, கொண்டு வந்து திருநெல்வேலி நாங்குநேரில் நிப்பாட்டி விட்டாங்க. நிப்பாட்டினாங்காட்டி குடத்தை கையில கொடுத்துருக்காங்க. நம்ம அக்கா பாத்துருக்கா, என்னடா குடத்தை தானே ஊர்ல வச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப என்ன குடத்தை கையில கொடுக்காங்க அப்படின்னு நிப்பாட்டினோன்னா ஒருத்தன் கோசிக்கிறான், எல்லாரும் தூக்கி பிடிங்க குடத்தை அப்படின்னு மேல தூக்கிருக்கான். குடம் இங்கே, தண்ணி எங்கே? அப்பதான் நினைச்சிருக்கான், ஒழுங்கா தரடா பைப்ல தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. தண்ணியை பிடிச்சிட்டு இருந்த கூட்டம் வந்து 200 ரூபா கொடுத்து அதை மூடி இங்கே கொண்டு வந்து குடம் இங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல தண்ணி வரல, அங்கே தண்ணி இல்லாமல் போயிடுச்சு, மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அதற்கான தீர்வை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் சொல்லியிருக்கணும். ஏனால் அவர் தந்தை 5 முறை இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட துணை முதலமைச்சராக இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், சென்னை மாநகரத்தின் மேயராக இருந்திருக்கிறார்கள். எவ்வளவு பொறுப்பு பாருங்க சென்னையில ஸ்டாலினுக்கு. ஒரு மேயர், ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் மட்டும்தான் ஆகல, அது ஆகவே முடியாது, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இவ்வளவு பொறுப்பை வகிச்சுட்டு தண்ணி இல்லாம போச்சு, அதுக்கு என்ன தீர்வு கேட்க தெரியல. குடத்தை எடுத்துட்டு தண்ணி எங்கன்னு கேட்கிறான்னா இவ்வளவு பெரிய அறிவாளிகளை கட்சியில தலைவரா வச்சிருக்க அவங்க கிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க இவங்க. நம்ம ஆளுகளை சொல்லணுங்க, மாங்க நம்ம தான் கேள்வி வைப்பாங்க. அவங்க என்ன கண்ணை மூடிட்டு குத்திட்டு அது பாத்தீங்கன்னா இப்படி விரிஞ்சிருந்ததா குத்திட்டு வந்துட்டா அப்படின்ட்டு போயிடுவாங்க. என்ன நிலைமை இருக்குது? அரசியலை எப்படி வைத்திருக்கிறார்கள் சிந்திச்சு பாருங்க. நாங்க எல்லா மேடையிலும் பேசுறது, ஆரம்ப காலத்துல அரசியலுக்காக பேசிட்டு ஒரு கட்சி இந்த அன்னைக்கு அதே சாதிச்சு காட்டும், திருப்பி அதே கொண்டு நிப்பாட்டு. திமுக இளைஞரணி செயலாளரா ஸ்டாலின் அவர்கள் 67 வயசுல வரைக்கும் இருக்கிறாரு. நாங்கள் இது வேடிக்கையாக விமர்சிச்சு பேச பல வருஷம் மேடையில் நானே பேசியிருந்தேன். நான் இந்த கட்சியோட மாநில இளைஞர் பாசற செயலாளர். பொதுவா இந்திய நாட்டினுடைய சட்டம் சொல்லுகிறது 30 வயசு 29 வயசு ஆச்சுன்னா நீ இளைஞர் தகுதி இழக்கிறாங்கிறான். நம்மளும் காட்டி இந்த பொறுப்புல வைக்காங்களே இல்லை தூக்கிடுவாங்களே, நமக்கு வயசாயிடுச்சு போச்சா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஸ்டாலின் 67 வயசுமா, எங்க தாத்தாவுக்கு 67 வயசு ஆகுதுங்க. எங்க தாத்தாவுக்கு 67 வயசு ஆகுது. ஆனா தாத்தான்னு கூப்பிட வேண்டிய ஸ்டாலின் இளைஞரணி செயலாளரா இப்ப யாரை கொண்டு வந்து நிப்பாட்டுக்காரு பாருங்க. அவர் பெத்த பிள்ளைக்கு அந்த பொறுப்பு. நம்மால பாத்தீங்களா அதுக்கு இல்ல, அதெல்லாம் விட்டுட்டோம். அவர் பிள்ளைக்கு எப்ப தருவீங்க அப்படின்னு போச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐந்தாம் தளபதியே அது இப்பதான் குப்புற கிடக்கு மணியாட்டிக்கிட்டு. அதுக்கு என்ன அரசியலோட நிலைமையை பாருங்களேன். தத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க விடுதலை போராட்டத்துக்காக ஐயா திருவாரூர் வந்து தொடர் வண்டியில பிச்சை எடுக்கிற மணி இல்லாம தொடர் வண்டியில திருட்டு போனாங்க ரயில் ஏறி கலைஞர் அவர்கள் அங்கிருந்து வந்து எதுக்கு மக்களை பாதுகாக்கணும்ல. அப்ப அடிச்சு பிடிச்ச உடம்பு டிக்கெட் எடுக்க நேரம் இல்ல. அதனால ஏறி வந்து டிடிஆர் வந்துறாங்க சொல்லி அவர் பயந்து போய் கக்கூசுல உட்காந்து அவசரத்துல வந்ததுனால சாப்பிட வழி இல்லாம அங்க விற்பனைக்காக வந்த ஒரு பாட்டிட்ட ஆப்பிள் ஆட்டையை போட்டு அங்க உட்காந்துன்னு, அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து அப்புறம் மக்களுக்காக உழைச்சதுல சென்னையை பாதியை விலைக்கு வாங்கி அப்படி ஒண்ணுமே இல்லாம இப்ப வேற வழி இல்லாம புதைக்கடை இல்லாம மத்திய அரசு போய் பிச்சை எடுத்து பீச்சில் படுத்திருக்காங்க இல்லையா? அந்த கட்சி சொல்லுத, நீ யோசிச்சு பாருங்க. அந்த கட்சியில் இருக்க தலைவர் தான் சொல்றாரு, இந்த மண்ணில் நீர் பிரச்சனை தீர்வதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்ல முடியல. சரி வேண்டாங்க, அது எதிர்கட்சிங்க என்னங்க நீங்க சும்மா ஓட்டு போட்டு ஒருத்தனை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா, அவனை சொல்ல அது அதை விட கும்பிட்டே இருக்குது. ஆளுகிற கட்சி அதிமுக அதை விட கும்பிட்டே இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கம்மாக்கில படுத்து கிடக்காங்க. என்னடா வச்சு தண்ணி யாகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆத்தா மரம் வர வச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி யாகம் நடத்திட்டு இருக்கா? வந்துகிட்டு இருக்கா மழை. டேய் அறிவு கொஞ்சமாவது, சோறு தானே திங்கிறோம், சோறு தானே திங்கிறோம். அடிப்படை அரசியல் அறிவுன்னு படிக்க வேண்டாம்.
படிக்க வேண்டாம். எங்க ஐயன் காமராஜர் என்ன படிச்சு விட்டாங்கள தந்திரமான அரசியல பண்ணிட்டு போனாரு? இல்ல யோசிச்சு யோசிச்சு பாருங்க. படிச்சவன் அரசியல் பண்ண இருந்ததா, படிக்காத அரசியல் பண்ணக்கூடாதுன்றதா? அதெல்லாம் இல்ல. நீங்க அடிப்படை கல்வி வேண்டாம், சாதாரண அடிப்படை அறிவு வேண்டாம். ஒரு மழை வரணும்னா இந்த மண்ணுல மரம் வளரணும். மரம் இருந்தாதான் மழை விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் வரும். அப்ப என்ன பண்ணணும்? மரத்தை நடுவதற்கு மரத்தை பாதுகாப்பதற்கான வழியை உண்டாக்கணும். இல்லாம அமைச்சர் முதலமைச்சருக்கு அம்மாக்கில உட்கார்ந்து யாகம் வளர்க்குறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், யாகம் வளர்க்கறதுக்கு நீ சாமியாரை போய் பூஜை ஆட்டுறதை விட்டு எதுக்கு முதலமைச்சரா வந்து இங்க நாட்டுல வந்து உட்காரணும்? எதுக்கு உட்காரணும்? இல்லாங்காட்டி அவங்க உத்தரப்பிரதேசத்துல பண்ணாம இருங்க. அது மாதிரி சாமியாரை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிட வேண்டியதானே. நீங்க எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்? எதுக்காக செஞ்சு பாருங்க. இதுல அவர் பதில் வேற, சும்மா குறை சொல்லாதீங்க, நீங்க குளிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நீங்க துணியெல்லாம் துவைக்கிறீங்க, அதான் தண்ணி இல்லாம போயிருச்சு. யாரு? முதலமைச்சர். அவங்க நம்மள பைத்தியக்காரன் நினைச்சு சொல்றாங்களா, இல்ல அவங்க பைத்தியக்காரன் ஆயிட்டு நம்மள சொல்றாங்களா? நாம தான் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு மாநிலத்தின் முதல்வர், 8 கோடி மக்களின் தலைவர், ஒரு சென்னை மாநகரத்துல தண்ணி இல்லாம தத்தளிக்கிறான். அதை அதற்கு பதில் சொல்வதற்கு, தீர்வு சொல்வதற்கு அவர் சாதாரணமா சொல்றாரு. இன்னைக்கு ஒரு சொல்லிக்கார பாருங்க, என்னங்க தோத்து போயிட்டீங்க, பழம் நழுவி பால் விழுன்னு பார்த்தோம், பக்கத்துல சாக்கடையில் விழுந்துருச்சு, அடுத்த தடவை கரெக்டா வந்துடும். இவங்க கோல் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்குடா ஓட்டு கட்டி வந்தீங்க? எல்லாரும் கேட்கணும்ல, அப்படி கேட்டாதான் நம்புவாங்க, அதுக்காக வந்தான். அப்ப ஆல்ரெடி போட்டு வச்சுட்டாங்க. தேர்தல தோத்து போயிட்டா அல்ல நழுவு. இதுக்கும் பழத்துக்கும் பாலுக்கு எப்படி நினப்பு எங்க இருக்கு பாருங்க. யாரு? ஜெயக்குமார். அடுத்த பெத்த பிள்ளைக்கு இன்னும் வழி தெரியாம இருக்கான். இவங்க உட்காந்து டிவில உட்காந்து நம்மள தான் கேட்பாங்க, என்ன நீங்க இப்படி பண்ணி கேளுங்க, எல்லாம் பத்திரிக்கை பையன் கேளு. அதிமுக அமைச்சர் உட்கார வச்சுட்டு, ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை மேல குற்றச்சாட்டு படிச்சு ஒரு பிள்ளைய பத்திட்டாங்கன்னு, அது உனக்கு பிறந்தா உங்க அப்பனுக்கு பிறந்தா கேட்கணுமா வேண்டாமா? இது ஜனநாயக நாடு தானே, இது ஜனநாயக நாடு தான். நான்காவது தூண் பத்திரிகை இல்ல. வேலூர் தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி போட்டி போடுதுங்க, கடுப்பா வருதுங்க. ஒரு பண்பட்ட தரமான அரசியல் செய்ய வந்திருக்கார். நேத்து பிறந்த பிள்ளைங்க, நேத்து பிறந்த பிள்ளைங்க. இந்த என் தம்பி பேசிட்டு போனா, எங்க அண்ணன் பேசிட்டு போனாரு. எங்க 6-7 மணிக்கு இங்க இருந்து கன்னியாகுமரியில இருந்து குடியாங்க எங்க வேலூர் தொகுதியில போய் நின்று பிரச்சாரம் பண்றாங்க. இங்க இருந்து வந்து இந்த உட்காந்துருக்க எங்க அண்ணன் கால் ஊனமா இருக்குது, ஒரு விபத்துல அடிபட்டு, இதை வச்சுட்டு 12 நாள் என் கூட வந்து நிக்கிறான். காலைல நான் எந்திக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு தம்பி என்ன சீக்கிரம் எந்திரி நான் போனான்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறான். நான் வண்டியில ஏரியா நீ ஏன் நடந்துகிட்டு இருக்கேன்னு கேட்டா கூட சும்மா நடந்து வானே அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறான். அவனுக்கு இருக்க அறிவாது கொஞ்சமாவது வேண்டாம். 7 மணில இருந்து மாலை 7 மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணி பொதுக்கூட்டம் போய் நைட்டு படுத்து சோறு இல்ல பல நேரத்துல. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு நாள்லாம் இருக்கு 8 பேருக்கு மண்டபத்துல படுத்திருக்கோம், சாப்பாடு இல்ல. மிஞ்சின சாப்பாடு தண்ணி ஊத்தி வச்சு காலைல தயிர் வாங்கி அந்த வெங்காயம் சின்ன வெங்காயத்தை வாங்கி கடிச்சிட்டு சாப்பிட்டு வந்தான். எதுக்கு தெரியுமா? வேலூர்ல ஜெயிச்சா எனக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது, வேலூர்ல ஜெயிச்சா கன்னியாகுமரியில நின்னவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மான தமிழர்களுக்கான வெற்றி வேலூர்ல பதிவு செய்யப்படும். அதுக்காக தான், அதுக்கு தான் போய் நின்னு வந்தான். இது மாதிரி இவங்க போய் ஓட்டு கேட்கறவங்க அது எப்படி போய் கேட்டிருக்கணும்? நாங்க ஒரு சின்ன பிள்ளைய ஒரு அரசியல் செய்ய வந்து நிக்கிறோம், பத்திரிகை சொல்ல மாட்டேங்காங்க.
ஏன் நிக்குது? அதிமுகவும் திமுகவும் தனித்து போட்டியிடுகிறார்கள், நேர் எதிர் போட்டி. மூணாவது நாம் தமிழர் கட்சி போட்டி போடுறது வாயில புண்ணா இருக்கு, சொல்ல வேண்டியதானே? பாராளுமன்ற தேர்தலாம் சொல்லல, எல்லா கட்சியிலும் அதுல அவன் வந்தா இவன் வந்தா எங்களை மதிக்க மாட்டேன், ரைட்டு விட்டுருந்தாச்சு. அவன் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் சின்ன தவிர தெளிய விடாம பண்ணிட்டான். அது பாருங்க, நம்ம என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் நடுத்தர மாதிரியே இப்படியே போக வேண்டியிருக்கு. அப்புறம் என்ன பண்றது, சொல்லிதான் அனுப்புறது. எதுல சின்னம் தெரியல அதான் நம்ம மாத்தா சின்னம், அதுல குத்திட்டு வந்துரு. சின்னத்தெல்லாம் தாடாதான் அப்புறம் அடுத்த சின்னத்துல விழுந்துடும். ஒரு இடம் மட்டும் காலியா இருக்கும், அங்க குத்து, அங்கதான் நம்மளால உட்காந்துருக்கானா அப்படின்னு சொல்லி தான் சமாளிச்சோம். இப்ப வேற ஒண்ணுமே இல்லைங்க. தம்பி சொன்னது மாதிரி அமமுக நிக்காம ஓடி போயிருச்சு. கமலஹாசன் அவர்தான் காணாம போயிட்டாரு, அவரு பக்கத்து வீட்டுக்குள்ள படுத்து கிடக்காரு பிக் பாஸ்ல. அப்ப ஒரு நம் 3 கட்சி தான் நிக்குது, 2 கட்சி தான் போட்டிடுதுன்னு சொல்றான் தினமலர். நாம் தமிழர் நீ நிக்கிறான்னு சொல்ல மாட்டேன்ட்டான். இவன் எவ்வளவு ஒரு யோக்கியம் தெரியுமா? நேற்று தான் தேர்தல் முடிவு வந்தது. யார் ஜெயிச்சது? திமுக தானே ஜெயிச்சது. நேற்று மாலை மலர் பத்திரிகை பார்த்திருக்கீங்களா? அதிமுக அமமுக வெற்றி. நீங்க அப்ப குதிர்க்குள்ள இல்ல, அவன் ஓட்டு எண்ணி வச்சவன் அங்க இருக்கான், இவன் தனியா பெட்டி இருக்கான். இதான் நான் கேட்கிறோம், என்ன பெட்டியை மாத்துறீங்களா மாத்துறீங்க ஏன் கேட்கிறோம், ஏன் கேட்கிறோம்? ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்கான். 6 ரவுண்டு மட்டும் தான் அவன் முன்னிலே, அடுத்து 7வது ரவுண்டு இவன் அடிச்சு தூக்கி போயிட்டு இருக்கான். இவன் அதிமுக அவன் ஓட்டின்னு பேப்பரை தொங்க விட்டான். இவன் நம்ம மாதிரி ஆள்லாம் பத்திரிகை துறையில இருந்தா நாடு வழங்குமா? இவன் சொல்ற செய்தி எல்லாம் கேட்டு வந்தா நம்ம கொஞ்சமாவது யோசிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இவன் சொல்ற செய்தி டிவியில சொல்ற செய்தி அப்படிதான் இருக்கு, பத்திரிகையில வர செய்தி அப்படிதான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 4வது தூண்கள் முழுக்க விலைக்கு போய் விட்டது. எல்லாம் ஆளுகிற கட்சி எதிர்கட்சி தானா வச்சிருக்கான். 10 சேனல் ஓடிட்டு இருக்கு, திமுக 7 சேனல் வச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே ஓடுறது 10 சேனல் 7 சேனல் திமுக தான் இருக்கு. அப்புறம் நீங்க வாட்டுக்கு அதிமுக தான் அப்படின்னு நினைச்சா எல்லா பேரும் கவனிப்பே தான். அவன் 4 டிவி வச்சிருக்காங்க, ஆள் ஆளுக்கு ஒரு செய்தியை போட்டுட்டு இவன் பாரு, இவன் போட்டு இவன் தோத்து கொண்டிருக்கா தோத்து கொண்டிருக்கா தோத்து கொண்டு இவன் போட்டுட்டு இருப்பான். அவன் ஒரு தொகுதி முன்னிலை, ஒரு தொகுதி முன்னிலை. டேய் மொத்தம் 40 முதவி இல்ல தோத்ததை நாங்க சொல்ல மாட்டோம், ஒரு தொகுதி முன்னிலை, ஒரு தொகுதி. 4 மணி வரைக்கும் ஒரு தொகுதி முன்னிலை போய்கிட்டே இருப்பாங்க இவன் மொத்தம். அப்ப என்ன நான் இவனுக்கு தெரிஞ்ச அது அந்த டிவி அந்த இதுல போட்டா இவன் செய்தியை போடுவான், இந்த இதுல போட்டா. அப்ப ஒரு செய்தியை பார்க்கணும், 10 டிவியை பார்க்க வேண்டியிருக்கு. நாட்டுல என்ன நடக்குன்னு இவன் செய்தி இவன்ட்ட பாத்துக்கணும், அவன் செய்தி அவன்கிட்ட பாத்துக்கணும். இல்ல பொதுவா நாங்க வாரம் பாருங்கன்ட்டு எங்க அண்ணன் பாரிவேந்தர் வந்தார் புதிய தலைமுறைன்ட்டு. 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும்போது தண்ணி வந்து பாருங்க வெள்ளம். அந்த வெள்ளம் வந்தப்பதான் புதிய தலைமுறை யாருன்னே தெரிஞ்சு. வெள்ளம் வந்துருச்சு, புதிய தலைமுறை உட்கார்ந்து ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. தண்ணீர் இருக்க வேண்டிய நாடு தண்ணி நாட்டை தண்ணீரில் மிதக்க விட்டது யார் அப்படின்னு திடீர்னு கட்டாயி போச்சு டிவி. என்னடா ஆச்சுன்னு பார்த்தா ஏரிக்குள்ள வச்சிருக்க ஆபீஸ், அதுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. அவன் வாதிட்டான், நீர் இல்லை ஆக்கிரமித்து யாரு பாப்பா நீதாண்டி.